ஒரு குறிப்பிட்ட வழக்கு, ஒரு குறிப்பிட்ட சம்பவம், ஒரு குறிப்பிட்ட கைது அப்படின்றத தாண்டி இந்த பிரச்சனையை வந்து எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, எதிர்க்கட்சிகள் முன்வைப்பது தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு, ஒரு லாண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒரு இஷ்யூவை பெரிதாக்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அப்படி செய்யாதீங்க, அது அவங்களுடைய உயர்கல்வியை பாதிக்கும், இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது உண்மை இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஒரு குற்றம், ஒரு கிரைம், ஒரு பெண்ணின் மீதான ஒரு குற்றம் அப்படின்ற ஒன்று ஒரு மாநிலத்தினுடைய வேற அரசியல் பரிமாணங்களுக்கு எடுத்துட்டு போறதை எப்படி பார்க்கிறீங்க?
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து ரொம்ப நாளாக பேசாமலே இருக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல் அஜெண்டா. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இதே விஷயம் இதுக்கு முன்னாடி திரிபுராவில் செய்யப்பட்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் செய்யப்பட்டிருக்கிறது, குஜராத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே டெம்ப்ளேட் ஒன்று தான். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் இந்து சமுதாயத்தை சேர்ந்த பெண், இவர்கள் இஸ்லாமியர்கள் இப்படி செய்து விட்டார்கள் என்கின்ற பெயரில் உத்தரப்பிரதேசத்தில் முசாஃபர்நகர் மாதிரியான இடங்கள்ல கலவரத்தை உருவாக்கி நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததாக வதந்தி பரப்பி ஒரு பெரும் கலவரமே நடந்தது. அதன் விளைவாக அங்கு யோகி ஆதித்யநாத் உருவாகிறார். திரிபுரான்ற மாநிலத்தில் பிள்ளைகளை எல்லாம் கடத்தி கொண்டு போகிறார்கள், பெண்கள் எல்லாம் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்பது போன்ற வதந்திகளை வாட்ஸ்அப் மூலமாக திட்டமிட்ட வகையில் ஆயிரக்கணக்கான பேர் ஒரு குரூப்பா உட்கார்ந்து பரப்பி அதனுடைய விளைவாக பெரிய ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கி அதன் விளைவாக அங்க தூய்மையான ஆட்சியை வழங்கி கொண்டிருந்த மாணிக் சர்க்காருடைய அரசு வீழ்த்தப்படுகிறது. அதற்கு பிறகு அங்கு bjp உள்ளே வருகிறது. வந்ததற்கு பிறகு நடக்கக்கூடிய கொடூரங்களை நாம் அறிவோம். இதே பிரச்சனை இப்போ தமிழ்நாட்டுக்கு அதே டெம்ப்ளேட் எடுத்துட்டு வர்றாங்க. பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதற்கு இந்த அரசு உடந்தையாக இருக்கிறது, ஆளும் கட்சி உடந்தையாக இருக்கிறது. இது ஒரு ஸ்கெட்சு. இந்த ஸ்கெட்சை போட்டு மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அச்ச உணர்வை கிளறி விடுவது அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயம். ஆனால் உண்மையில் இந்த அச்ச உணர்வை கையாளுவது அப்படின்றதுல தமிழ்நாடு அரசும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தேர்ந்திருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் அந்த பதற்றம் உருவாகாமல் இருப்பதற்கு. இங்க கேட்கிற மாதிரி அன்னைக்கே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் இவ்வளவு வேகமாக பேசுகிறாருன்னு இந்த பிரச்சனையை பேசுவாங்க. இன்னைக்கு பேசினாருன்னா ஏன் இவ்வளவு நாள் பேசலன்னு பேசுவாங்க. இதுதான் எதிர்கட்சிகளுடைய அரசியல். இது இல்ல பிரச்சனை. ஆனா முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கும் பெண்கள் வந்து மிகுந்த நம்பிக்கையோடு வெளியில் போவதற்கு காரணமாக அரசாங்கத்தினுடைய பேருந்து பயண திட்டத்திலிருந்து புதுமை பெண் திட்டத்திலிருந்து அவ்வளவும் வந்து சேர்ந்திருக்கிறது. அப்போ ஒரு ஸ்டேட் மெக்கானிசம் பெண்களை எந்த அளவுக்கு வந்து எம்பவர் பண்றதுக்காக இருக்கின்றதை மக்கள் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதுல அதிமுக இதை எழுப்புவதற்கு என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தா, 1992ஆம் ஆண்டு வீரப்பன் இருக்கும் இடத்தை தேடுவதற்காக தர்மபுரி மாவட்டத்தில் வாச்சாத்தி என்னும் கிராமத்தில் வீடு புகுந்து கிட்டத்தட்ட அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் கைது செய்து நிர்வாணப்படுத்தி அவர்களுடைய உடலில் அங்கங்களுக்கெல்லாம் சாக்கு வைத்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்தது அதிமுக அரசு.
சார், இது டாபிக் சம்பந்தம் 92 பத்தி இப்ப அவர் பேச வேண்டாம்னு சொல்லுங்க சார். அப்பனா நானும் பேசிட்டே போவேன். பல வழக்குகள் இருக்குங்க, பல வழக்குகள் இருக்கு. எவ்வளவு அச்சுறுத்தலை கொண்டு வந்திருக்கீங்க, தீவிரவாதத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அதெல்லாம் நான் பேசிட்டே போவேன். சம்பந்தப்பட்ட வழக்குக்கு பேசுங்க. இன்னைக்கு என்ன கொலை கொள்ளையே நடக்கலையா?
அதிமுக அரசு அவர்களுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தது?
பல்லடத்துல ஒரு அமைச்சரை முன்னாடி நிறுத்தி கேக்குறாங்க, போலீஸை கண்டு பயமே இல்ல மக்களுக்குன்றாங்க.
வீரப்பனை தேடுதல் வேட்டைக்காக போய் கொடுமை செய்தவர்களுக்கெல்லாம் மெடல் கொடுத்தவர் செல்வி ஜெயலலிதா.
ஏன் உங்க தோழமை கட்சி என்ன அவசர நிலை இருக்குன்றாரு.
செல்வி ஜெயலலிதா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை அரச பயங்கரவாதமாக நிகழ்த்தியவர் தமிழ்நாட்டில்.
முன்னாள் செயலாளர் சொல்றாரு, கம்யூனிஸ்ட் தலைவர் என்ன சொல்றாரு? அவசர நிலை என்றாரு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
சதி திட்டத்துக்கு தீனி போடுறாங்கன்னு சொல்றீங்க. வேல்முருகன் சார் கொந்தளிக்கிறாரு. தோழமை கட்சிகளே உங்களோட செயல்பாடுகளும் போலீஸ் நடவடிக்கைகளும் கண்டிக்கிறாங்க கம்யூனிஸ்டுகளே.
இந்த ஒரு கடந்த கால வரலாறு யாரும் பேசக்கூடாது. புதிய முகமூடி தேவை என்பதற்காக இன்றைக்கு திமுக அரசை விமர்சிக்கிறேன் என்கிற பேரில், பெண்களின் பாதுகாவலர் என்கின்ற பேரில் வர்றாங்க.
இந்த நிலைமை எதுவுமே என்ன அப்படியே அமைதி பூங்காவா இருக்குதா? ஒரு நாள்ல 9 கொலை நடக்குது சார். ஒரு மாசத்துல 131 கொலைகள் நடக்குது. கொலை
Indrakumar ஒரு நிமிஷம்.
இவ்வளவு பேசுறாங்களே,
இல்லாத நாட்களே கிடையாது.
திரு சீனிவாசன், திரு
பெண்கள் சுதந்திரமாக காதலிக்கும் உரிமையை இவர்கள் ஆதரிக்கிறார்களா?
போனா என்ன சேர வாரி இறைக்கிறாங்க அமைச்சர்கள் மேல.
சீனிவாசன் இன்னும் பேசாமலே இருக்காருமா?
அந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிப்புல இருக்காங்க. இன்னைக்கு கூட மதுரையில என்ன சொல்றாங்க?
சுதந்திரமாக எந்த சாதிக்காரையும் திருமணம்
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.